அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிஷ்வந்த் பிரஜின். நான் இப்போது மூதுரை வெண்பாக்கள் சொல்ல போகிறேன். எழுதியவர் ஔவையார். வெண்பா. நல் நல்லார் ஒருவர்க்கு செய்துபகாரம் கல்மேல் எழுத்துப்போல் காணுமே. அல்லாத ஈரமிலா நெஞ்சத்தார்க்கு ஈந்துபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர். விளக்கம்: நல்லவர்களை நல்லவர்களுக்கு செய்யும் உதவி கல்லின் மேல் எழுத்தை செதுக்குவது போன்றது. அது எவரும் அறியும் வண்ணம் என்றும் நிலைத்திருக்கும். அப்படி அல்லாத இரக்கமற்றவர்களுக்கு செய்யும் உதவி எவருக்கும் பயன் தராது. அது நீரின் மேல் எழுதும் எழுத்துக்களை போன்று பயனின்றி நிலைக்காது போகும். வெண்பா. அட்டாலும் பால் சுவையில் குன்றாத அளவலாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். விளக்கம்: நற்பண்பில்லாதோரிடம் நன்கு பழகினாலும் அவர்கள் நண்பர்களாக மாட்டார்கள். நம் நிலை தாழ்ந்தாலும் நற்பண்புள்ளோர் சிறந்தவர்களாகவே பழகுவர். எவ்வளவு காய்ச்சினாலும் சுவை குன்றாத பாலை போன்றது. தீயிலிட்டு சுட்டாலும் மேலும் மேலும் வெளுக்கும். அவர் நட்பு சங்கினை போன்றது. வெண்பா. நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று. விளக்கம்: நல்லவர்களை காண்பதும் நமக்கு நன்மை பயக்கும். அவர் சொல்லை கேட்பதும் அவர் குணங்களை மற்றவரிடத்தில் சொல்வதும் அவரோடு சேர்ந்து இணங்கி இருப்பதும் நன்று. வெண்பா. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோர்க்கும் பெய்யும் மழை. விளக்கம்: நெல் உழவன் நெல்லுக்கு பாய்ச்சும் நீர் அங்கிருக்கும் புல்லுக்கும் பயனை தரும். அது போலவே இந்த பழமையான உலகில் நல்லவர் ஒருவருக்காக பெய்யும் மழை எல்லோருக்கும் பயனை தரும். நன்றி, வணக்கம்.